அனைவருக்கும் வணக்கம். இன்றைய பதிவில் எதை பற்றி பார்க்க போகிறோம் அப்படின்னு தெரிஞ்சுக்கிறதுக்கு முன்னாடி இப்போ தான் நம்ம சேனலை முதன்முறையாக பார்க்குறீங்க அப்படின்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே பெல் பட்டனையும் கிளிக் பண்ணி ஆளுங்கிற ஆப்ஷனை செலக்ட் பண்ணிட்டீங்கன்னா நான் போடுற வீடியோ எல்லாமே உங்களுக்கு மிஸ் ஆகாமல் நோட்டிஃபிகேஷனில் வந்துடும். வைகுண்ட ஏகாதசி 22, 23, 24 3 தேதிகளில் எந்த மாதிரி வழிபாடு செய்யணும் அப்படிங்கிறது குறித்து ஒரு வீடியோ வந்து போட்டிருக்கிறேங்க. மேலும் இந்த வருடத்தின் கடைசி மைத்திர முகூர்த்தம் என்னைக்கு வருது, எந்த நேரத்தில் வருது, அப்போ எந்த மாதிரி செஞ்சோம் அப்படின்னா நம்முடைய கடன் பிரச்சனை தீருங்கிறத குறித்து 2 வீடியோ வந்து போட்டிருக்கிறேன். ஒன்றில் செய்முறை விளக்கமாகவே செஞ்சு காட்டியிருக்கேன். இது வரைக்கும் பார்க்காம இருந்தீங்க அப்படின்னா அதனுடைய லிங்க் வந்து நான் டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்குறேன், மறக்காமல் பார்த்து அது போல் செய்யுங்க. நிச்சயமாக இந்த 2023லேயே நம்முடைய கடன் பிரச்சனையெல்லாம் தீர்ந்து 2024 புத்தம்புது பொலிவுடன் நம்மளுடைய வாழ்க்கை வந்து ஆரம்பமாகட்டும். சரி, இந்த பதிவு எதை பற்றி அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இதுவும் வந்து கடன் பிரச்சனையை தீர்த்து பணவரவு அதிகரிக்கிறதுக்குண்டான ஒரு பரிகாரம் தான். மிக மிக எளிமையான பரிகாரம் இது. ரொம்ப சக்தி வாய்ந்த பரிகாரம் அப்படின்னே சொல்லலாம். பொதுவாகவே எல்லா மாதங்கள்லையும் பரிகாரங்கள் செஞ்சோம் அப்படின்னா பலன் கொடுக்கும், சரிங்களா? அதில் எந்த ஒரு மாற்று கருத்தும் இல்லை. குறிப்பாக சொல்லணும்னா இந்த மார்கழி மாதத்தில் நம்ம செய்யக்கூடிய பரிகாரங்கள் அப்படிங்கிறது கைமேல் பலன் கொடுக்கும். அப்படி இருக்கும்போது நம்மளுடைய கடன் பிரச்சனை தீர்வதற்கு, நோய் தீர்வதற்கு, பணம் சேர்வதற்குன்னு நம்ம என்ன பரிகாரம் செஞ்சாலும் நிச்சயமா நல்ல பலன் கிடைக்கும். அதுவும் பார்த்தீங்கன்னா வெள்ளிக்கிழமை. வெள்ளிக்கிழமை அப்படிங்கிறது சாதாரணமாகவே வெள்ளிக்கிழமைங்கிறது சிறப்பான நாள், மகாலட்சுமி தாயாருக்கு உகந்த நாள், சுக்கிர பகவானுக்கு உகந்த நாள் அப்படின்னு சொல்லலாம். அப்படி இருக்கும்போது மார்கழி மாதத்துல வரக்கூடிய முதல் வெள்ளி, அதுவும் வளர்பிறை வெள்ளி அப்படின்னு இருக்கும்போது நமக்கு இன்னும் சிறப்பு பலன்களை தரும். அதுவும் பார்த்தீங்கன்னா ஏகாதசி திதியும் வந்து இருக்கு. அப்படி இருக்கும்போது நம்மளுடைய பரிகாரத்திற்கு நிச்சயம் கைமேல் பலன் உண்டு, சரிங்களா? இப்போ நான் சொல்லக்கூடிய இந்த பரிகாரத்துக்கு நீங்கள் 3 நேரங்களில் எந்த நேரத்தை தேர்வு செஞ்சீங்கனாலும் சரி, அதாவது சுக்கிர ஓரை நேரமான காலை 6 to 7, மதியம் 1 to 2, இரவு 8 to 9, இந்த 3 நேரங்களில் இந்த பரிகாரத்தை நீங்கள் எப்போ வேணாலும் செய்யலாம். மேலும் இந்த நேரங்கள் எல்லாம் எங்களால் ஃபாலோ பண்ண முடியாதுங்க, நாங்கள்லாம் கொஞ்சம் பிஸி, வேலைக்கு போகிறவங்க, அதனால் இந்த டைம் பார்த்தால எங்களால் செய்வது சிரமம் அப்படின்னு நினைக்கிறவங்க இரவு தூங்குவதற்கு முன்னாடியோ அல்லது இரவு 8 to 9 மணிக்குள்ளேயோ இந்த பரிகாரத்தை செஞ்சீங்க அப்படின்னா உங்களுக்கு அற்புதமான பலன்கள் வந்து கிடைக்கும். இது வந்து அப்பேற்பட்ட சக்தி வாய்ந்த நாள். இதுக்கு வந்து இவ்வளவுதான் சொல்ல முடியும் என்னால், இதுக்கு மேலே விவரிக்க வார்த்தைகள் இல்லை அப்படின்னு சொல்லலாம். சரி, இதை நம்ம எப்படி செய்யணும் அப்படின்னு சொல்கிறதுக்கு முன்னாடி இது யாரெல்லாம் செய்யலாம் அப்படின்னு சொல்லிடுறேன். இது ஆண்கள் பெண்கள் யார் வேண்டுமானாலும் செய்யலாம். யாருக்கெல்லாம் வந்து கடன் பிரச்சனை தீரணும், பணம் சேரணும்னு இருக்கோ அவங்க எல்லாருமே வந்துட்டு செய்யலாம். மேலும் பெண்கள் இதை மாதவிடாய் சமயத்தில் செய்யலாமா அப்படின்னு கேட்டிங்கன்னா, மாதவிடாய் சமயத்தில் நீங்கள் செய்ய வேண்டாங்க. வீட்டில் வேற யாராவது இருந்தாங்க அப்படின்னா அவங்க கிட்ட சொல்லி செய்ய சொல்லுங்க. ஒருவேளை உங்களுக்கு 5வது நாளாக இருந்துச்சுன்னா நீங்கள் தலைக்கு குளிச்சுட்டு இந்த பரிகாரத்தை வந்து செய்யுங்க.
இதுக்கு நமக்கு தேவையானது அப்படின்னு பார்த்தீங்கன்னா கல்லுப்புங்க. கல்லுப்பு அப்படிங்கிறது கடல்ல இருந்து நமக்கு கிடைக்கக்கூடியது. மகாலட்சுமி தாயாரும் கடல்ல இருந்து தான் நமக்கு கிடைச்சாங்க, சரிங்களா? மகாலட்சுமி தாயாருடைய பிறந்த வீட்டு சீதனமாகவே இந்த கல்லுப்பு வந்து கருதப்படுது. அந்த கடல்ல எப்படி உப்பு அள்ள அள்ள நமக்கு குறையாம கிடைச்சிட்டே இருக்கோ, அதே போல நம்ம வீட்டில் செல்வம் அள்ள அள்ள குறையாம வளர்ந்துக்கிட்டே இருக்கணும் அப்படிங்கிறதுக்காக நம்ம கல்லுப்பை கொண்டு ஒவ்வொரு பரிகாரத்தையும் செய்கிறோம். மேலும் இந்த கல்லுப்பு கொண்டு மற்ற நாட்களில் செய்யும் பரிகாரத்தை காட்டிலும் இது போல மகாலட்சுமி தாயாருக்கு உகந்த வெள்ளிக்கிழமை நாளில் அவங்க மனம் குளிரும்படி இந்த பரிகாரத்தை செஞ்சோம் அப்படின்னா நிச்சயமா நல்ல பலன்கள் கிடைக்கும். ஏன்னா பிறந்த வீட்டு சீதனத்தை பயன்படுத்தி இந்த பரிகாரம் செய்கிறோம் இல்லையா? பெண்களுக்கு பிறந்த வீடுனாவே கொஞ்சம் ஸ்பெஷல் தானே. அதனால அந்த மகிழ்ச்சியும் மகாலட்சுமி தாயாருக்கு கிடைக்கும். மேலும் சுக்கிரவார நேரத்தில் இந்த பரிகாரத்தை செஞ்சோம்னா இன்னும் ரெட்டிப்பு பலனே நமக்கு கிடைக்கும். சரி, பரவாயில்ல, வெள்ளிக்கிழமை நாள் முழுமையுமே நீங்கள் பயன்படுத்திக்கோங்க. வெள்ளிக்கிழமை காலையில் 10:30 to 12 Rahu காலம் இருக்கும். அந்த நேரத்தை மட்டும் விட்டுட்டு யமகண்ட நேரத்தையும் விட்டுட்டு நீங்கள் வந்து மற்ற நேரங்களை பயன்படுத்திக்கோங்க. இப்போ ஒரு கண்ணாடி பவுல் எடுத்துக்கோங்க, இல்லைன்னா மண் அகல் எடுத்துக்கோங்க, இல்லைன்னா பீங்கான் வந்து எடுத்துக்கோங்க. இந்த மூணுல ஏதாவது ஒன்று தான் எடுத்துக்கணும், சரிங்களா? இது போல் எடுத்துட்டு கல்லுப்பு வந்து எடுத்துக்கோங்க. இந்த கல்லுப்பு வந்து பரிகாரத்திற்குன்னு நீங்கள் தனியாக வாங்கி வச்சுருந்தீங்கன்னா அந்த கல்லுப்பு பயன்படுத்துங்க. இல்லைன்னா வெள்ளிக்கிழமை நாளில் கல்லுப்பு வாங்குவது அப்படிங்கிறதே ஒரு சிறந்த பணவரவை ஏற்படுத்தி தரும். அதுவும் சுக்கிரவார நேரமான காலை 6 to 7, மதியம் 1 to 2, இரவு 8 to 9, இந்த 3 நேரங்களில் நீங்கள் கல்லுப்பு வாங்குனீங்க அப்படின்னா நம்ம வீட்டில் நல்ல செல்வ வளம் வந்து அதிகரிக்கும்னு சொல்லுவாங்க. அதனால் இந்த 3 நேரத்தில் ஏதாவது ஒரு நேரத்தில் வாங்குங்க. இல்லைன்னா வெள்ளிக்கிழமை நாளில் எந்த நேரத்தில் வேணால் நீங்கள் கல்லுப்பு வாங்கலாம். ஏற்கனவே உங்கள் வீட்டில் பயன்படுத்தாத கல்லுப்பு வச்சுருந்தீங்கனாலும் அதையும் எடுத்துக்கலாம். இது போல் மேலே சொன்ன வழிகளில் நீங்கள் எப்படியாவது ஒன்று கல்லுப்பு வந்து எடுத்துக்கோங்க. ஆனால் சமையலுக்கு பயன்படுத்துறதை மட்டும் நீங்கள் எடுத்துக்க கூடாது. இப்போ ஒரு கைப்பிடி அளவு எடுத்து இதை அந்த கண்ணாடி பவுலில் வந்து நீங்கள் போட்டுக்கோங்க. கைப்பிடி அளவு போட்டிங்கன்னா போதும். போடும்போதே எங்கள் வீட்டில் வற்றாத செல்வம் பெருகணும் அப்படின்னு சொல்லி அன்னை மகாலட்சுமி தாயாரை மனமுருகி பிரார்த்தனை பண்ணிக்கோங்க. மகாவிஷ்ணுவையும் பிரார்த்தனை பண்ணிக்கோங்க. அதன் பிறகு நம்ம இதில் வைக்க வேண்டிய பொருள் அப்படின்னு பார்த்தீங்கன்னா 6 கிராம்பு. ஏன் 6 வைக்கிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா இன்னைக்கு மார்கழி மாதம் 6ஆம் தேதி. அது மட்டும் இல்லாமல் 6 அப்படிங்கிறது சுக்கிர பகவானுக்கு உரிய எண். அதனால் நம்ம இந்த 6 கிராம்பை வந்து பயன்படுத்துகிறோம். இப்போ ஒவ்வொரு கிராம்பையும் நீங்கள் நல்லதாக பார்த்து எடுத்துக்கணும். குறிப்பாக சொல்லணுன்னா மேலே அந்த மொட்டுக்கள் வந்து இருக்கிற மாதிரி நல்லதாக பார்த்து எடுத்துக்கோங்க. இப்போ எடுத்துட்டு ஒவ்வொரு கிராம்பையும் நீங்கள் இது போல் வந்து குத்தி வைக்கணும். பண வரவு அதிகரிக்கணும், பண வரவு அதிகரிக்கணும் அப்படின்னு நீங்கள் சொல்லிக்கிட்டே ஒவ்வொரு கிராம்பையும் இப்போ வீடியோவில் காட்டுற மாதிரி நீங்கள் குத்தி வைக்கிறீங்க.
நடுவில் ஒரே ஒரு பச்சை கற்பூரத்தை வைக்கிறீங்க, அவ்வளவே தான். இப்போ நீங்கள் இதை எடுத்துகிட்டு போயிட்டு உங்கள் வீட்டில் தென்மேற்கு மூலை அப்படின்னு சொல்லுவோம், அதாவது குபேர மூலை. அந்த மூலையில் நீங்கள் எங்கேயாவது ஒரு இடத்துல நீங்கள் இதை வந்து வச்சிடலாம். தென்மேற்கு மூலையில் நிறைய வீடுகளில் பீரோ தான் வந்து வச்சுருப்பாங்க. அப்படி வச்சிருக்கிறவங்க பீரோக்கு உள்ளேயும் இதை வைக்கலாம், இல்லை பீரோக்கு மேலே வைக்கலாம், இல்லைன்னா கீழே அடியில் கூட நீங்கள் வந்து ஸ்பேஸ் இருந்துச்சுன்னா வைக்கலாம். எங்கே வச்சிங்கனாலும் உங்களுக்கு நல்ல பலன்கள் கிடைக்கும். அப்படி தென்மேற்கு மூலையில் ஒரு சில வீடுகளில் பார்த்தீங்கன்னா பாத்ரூமில் வச்சு கட்டியிருப்பாங்க. அந்த மாதிரி இருக்கிறவங்க பூஜை அறையில் கொண்டு போயிட்டு வச்சிடுங்க. பூஜை அறை எங்களுக்கு இல்லை அப்படின்னு நினைக்கிறவங்க சுவாமி படங்கள் எங்கே வச்சு நீங்கள் வழிபாடு செய்வீங்களோ அங்கே கொண்டு போயிட்டு வச்சுடுங்க. அவ்வளவேதான். இந்த பொருட்கள் மூணும் பார்த்தீங்கன்னா தனித்தனியாக இருக்கும்போதே பணவரவை ஈர்த்து தரக்கூடியது. அப்படி இருக்கும்போது அதிசக்தி வாய்ந்த இந்த கல்லுப்பு, கிராம்பு, பச்சை கற்பூரம் இதை மூணையும் நம்ம வந்து வச்சிருக்கோம். மேலும் இதனுடைய எண்ணிக்கை அப்படின்னு பார்க்கும்போது சுக்கிரனுக்கு உகந்த எண்ணாவும் வருது. பச்சை கற்பூரம்ங்கிறது பணவசியத்தை ஏற்படுத்தி தரது மட்டும் இல்லாம பெருமாளுக்கு மிக மிக பிடித்த ஒரு பொருளாகவும் இருக்கு. இது ஏகாதசி திதியாகவும் இருக்கு, வெள்ளிக்கிழமையாகவும் இருக்கு, மார்கழி மாதமாகவும் இருக்கு. இவ்வளவு சிறப்பும் சேர்ந்திருக்கும் போது இந்த பரிகாரத்திற்குண்டான பலன் நமக்கு கிடைத்தே தீரும். இன்னும் சொல்லணும் அப்படின்னா இந்த பச்சை கற்பூரத்துக்கு அடியில ஒரே ஒரு ரூபாய் நாணயம் வச்சிங்கன்னா இன்னும் சிறப்புன்னே சொல்லுவேன். ஏன்னா அந்த 1 ரூபாய் நாணயத்துக்கு அவ்வளோ சக்தி வந்து உண்டு. சரி, இது எத்தனை நாள் அப்படி இருக்கணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஒரு வாரம் வரைக்கும் அப்படியே இருக்கட்டும். அடுத்த வாரம் வியாழக்கிழமை நாளில், அதாவது வெள்ளிக்கிழமை நாளில் நம்ம உப்பை வந்து கீழே எல்லாம் கொட்டக்கூடாது. அதனால நீங்கள் அடுத்த வாரம் வியாழக்கிழமை நாளில் இதில் இருக்கக்கூடிய அந்த பச்சை கற்பூரம் பார்த்தீங்கன்னா காற்றில் கரைஞ்சி போயிருக்கும். அப்படி கரையிலினாலும் நீங்கள் அதை எடுத்து பணம் வைக்கும் இடத்துல வச்சிருங்க. அதே இடத்துலயே அந்த 1 ரூபாய் நாணயம் வச்சோம் இல்லையா, அதையும் வந்து நீங்கள் வச்சுடுங்க. இந்த 6 கிராம்பையும் என்ன பண்ணுறீங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா உங்கள் வீட்டில் அந்த சூடம் கட்டுறதுக்கு கற்பூரம் பயன்படுத்துவோம் இல்லையா, அதை எடுத்து ஒரு தட்டில் வச்சு ஏற்றிட்டு இந்த 6 கிராம்பையும் ஒன்று மேலே ஒன்றா வந்து போட்டு நல்லா வந்து எரிச்சிடுங்க. இது எரியும் போது நல்ல ஒரு மணம் வரும். இந்த மணத்தை உங்கள் வீட்டில் இருக்கிற எல்லா ரூமுக்குமே கொண்டு போயிட்டு காட்டுங்க. நல்ல ஒரு பாசிட்டிவ் எனர்ஜி கிடைக்கும் உங்களுக்கு. இது போல் வந்து காட்டிட்டு இதனுடைய சாம்பல் இருக்கும் இல்லையா, அதாவது கறித்துண்டு, இதை வந்து நீங்கள் நெய்யில் கலந்து நெற்றியில் இட்டுக்கிட்டாலும் நல்லது தான். அது உங்களுக்கு பிடிக்காதுன்னு நினச்சிங்கன்னா இது உங்கள் வாசலில் வச்சு ஊதி விட்டுருங்க. இது போலவும் நீங்கள் பண்ணலாம். நீங்கள் வீடு ஃபுல்லும் காட்டுறது தான் நமக்கு முக்கியம், சரியா? அதனால அதை மட்டும் நீங்கள் பண்ணிடுங்க. உப்பை வந்து கால்படாத இடத்துல கொட்டிடுங்க. இல்லைன்னா சாமானம்லாம் எதுவுமே போடாமல் சிங்க்கு வச்சுருக்கீங்க அப்படின்னா அங்கே வந்து தண்ணியை திருவி விட்டு அதில் அப்படியே நீங்கள் அந்த உப்பை கொட்டி கரைச்சி விட்டுருங்க. இது போல் இரவு தூங்குவதற்கு முன்னாடி இந்த பரிகாரத்தை செஞ்சிருங்க. அற்புதமான மாற்றம் உங்கள் வாழ்க்கையில் உண்டாகும். நல்ல ஒரு பணவரவு கிடைக்கும். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சு அப்படின்னா மற்றவங்களோட பகிர்ந்துக்கோங்க. லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். மற்றும் ஒரு பயனுள்ள பதிவில் உங்களை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.